ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான கொள்ளு பருப்பு சட்னியும் ரசமும் தான் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இது வந்து கொங்கு நாட்டு ஸ்பெஷல்னே சொல்லலாம். அங்கே வந்து இப்படி தான் நாங்கள் செய்வோம். மேக்ஸிமம் வந்து எங்கள் வீட்டு சைடு எல்லாருமே இப்படி தான் செய்வாங்க. ரெண்டு டைம் தாளிக்கிறது, ரசத்துக்கு தனியாக அரைக்கிறது அப்படி எதுவுமே இருக்காது. எல்லாமே சேர்த்து தாளிச்சிட்டு அரைச்சிடுவோம். இது கூட கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்து சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது எங்கள் வீட்டு ஸ்பெஷல். இது வந்து நம்ம சட்னி மாதிரி தான் செய்வோம். அந்த சட்னிக்கும் ரசத்துக்கும் தேவையான அளவு கொள்ளு பருப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. எந்த அளவுக்கு ரசம் தேவையோ, எந்த அளவுக்கு சட்னி தேவையோ அந்த அளவுக்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து சுமாராக ஒரு ஒரு டம்ளர் அளவு போட்டோம்னாவே நாலு பேர்த்துக்கு சரியாக இருக்கும். கொள்ளு பருப்பு வந்து ஒரு டைம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்தாச்சு. இது கூட வந்து ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி, இல்லை உங்களுக்கு ரசம் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கலாம். நான் ஒரு ரெண்டரை கப் அளவு சேர்த்துக்கிறேன். இது கூட மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துட்டு நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வரைக்கும் வரட்டும். அந்த அளவுக்கு வந்தாவே போதும். கொள்ளு பருப்பு வந்து நல்லாவே வெந்துடும். கொள்ளு பருப்பு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ரெண்டுக்குமே சேர்த்து தாளிப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் ஆயில் சேர்த்தியாச்சு. கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே கருவேப்பிலை, காரத்துக்கு வரமிளகாய் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு மூணு நார்மல் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கொள்ளு பருப்பை தண்ணியோடு சேர்த்து அப்படியே ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டுடலாம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ ஒரு கொதி அளவு வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தனியாக ரசத்துக்கு தனியாக சட்னிக்கு தனியாக இதுலேயே எடுத்துக்கலாம். கொள்ளு பருப்பை நல்லா வேக வச்சு தாளித்து எடுத்தாச்சு. இப்போ ரசத்துக்கு தனியாக சட்னிக்கு தனியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஜாரில் ரசத்துக்கு தேவையானது எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்திருக்கேன். இது கூடவே இதில் இருக்கிற தக்காளி எல்லாமே சேர்த்துக்கலாம். பாதி தக்காளி சட்னியில் சேர்த்துக்கலாம், பாதி வந்து ரசத்து கூட சேர்த்துக்கலாம்.
காரத்துக்குமே இதில் இருக்கிற மிளகாயிலேயே நான் வந்து ரெண்டு மிளகாய் அளவு எடுத்துக்கிறேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம், நாலஞ்சு பல் பூண்டு எல்லாமே சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரசத்தை வந்து அப்படியே இருத்து எடுத்துக்கலாம். நம்ம இருத்து வச்ச ரசத்தை கூட நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நல்லா திக்கான கொள்ளு ரசம் ரெடி. மீதி இருக்கிற பொருள் எல்லாமே ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னிக்கு வந்து ரெடி ஆகிடும். சட்னிக்கு அரைக்கிறதுக்கு பச்சை வெங்காயமாக ஒரு நாலஞ்சு பச்சை வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தில் ஒரு ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இதை அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கொள்ளு சட்னியுமே ரெடி. இது வந்து கொஞ்சம் தரிசு தரிசாக இருக்கிற மாதிரி அப்படியே அரைச்சிக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக அரைச்சிடாதீங்க. ரெண்டுக்குமே தனித்தனியாக எந்த ஒரு தாளிப்புமே தேவையில்லை. அப்படியே வந்து நம்ம சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். கொள்ளு பருப்பு சட்னி வந்து கொஞ்சமாக வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு வந்து சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கொஞ்சமாக சளி பிடிச்சிருக்கு, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் இது மாதிரி செஞ்சு தரலாம். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.